ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பொன்குலாம் பயலை பூத்தன மெந்தோள் புருகயல் கண் துயில் மறந்தாள், அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன், மின்குலா மருங்குல் சுருங்கமேல் நோருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என்கொலாம் குறிப்பில் எண்ணினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. புன்குலாம் பயலை பூந்தன மெந்தோள் புருகயல் கண்துயில் மறந்தாள், அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன், மின்குலா மருங்குல் சுருங்கமேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என்கொலாம் குறிப்பில் எண்ணினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. மெந்தோள் அவருடைய மெல்லிய தோள்கள், பொன்கொலாம் பயலை பூத்தன, அந்த பயலை தோளுக்கு வந்துடுது அப்படின்னு சொல்கிறேன். மென் மெந்தோள் பொன்கொலாம் பயலை பூத்தன, அவளோட தோள்களுடைய நிறம் மாறின்னு இருக்கு. பொருகயல் கண்துயில் மறந்தாள், கண்துயில் மறந்தாள், கயல் கண்துயில் மறந்தாள், மீனை போன்ற கண்களை உடைய கண்களை கண்களை மூடிக்க மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான். பொருகயல் ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கான் அந்த கண்கள் இரண்டும். ஒரு ஒன்று ஒரு வேல் இன்னொரு வேல், ஒரு மீன் இன்னொரு மீன், அதான் பொருன்னு போட்டிருக்கான். ஒன்னோடு ஒன்றோடு ஒன்று பொருத்தமாக இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை ஒன்றோடு ஒன்று சண்டை போடுகிற மாதிரி இருக்குது. பொருகயல் கண் துயில் மறந்தாள் உன் அன் உன்மேல் அன்பினால் ஆதரம் பெரிது, உன்மேலே இருக்கிற பிரியத்தினால அவளோட கவலை இன்னும் ஜாஸ்தியாகிடுது. உன்மேல் அன்பினால் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன். இந்த பெண்ணுக்கு என்ன நோய் வந்தது அப்படின்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறான். என்னென்னா பொன்கொலாம் பயலை பூத்தன மெந்தோள் பொருகையல் கண்துயில் மறந்தாள், அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன், மின்குலா மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு. முன்னமே இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் பார்த்துருக்கோம். அவளுடைய இடுப்பு மின்னலை போன்ற அவளுடைய இடை மேலும் சுருங்க மார்பமெல்லாம் பெருசாக போயின்னு இருக்கு. அதான் இதெல்லாம் சொல்கிறார். வனம் வீங்கிய வனமுலையா, அழகிய முலை, அழகிய தனங்கள் அவைகள்லாம் இன்னும் பெருசாக போயின்ட்டுருக்கு அப்படின்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் காதல் வயப்பட்ட பெண்களுக்கு ஏற்பட்ட உடல் மாற்றங்கள். மின்குலா மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என் கொலாம் என் கொல் என்னாம் கொல், என்னதான் நடக்க போகிறது? அதான் என் கொலாம் என்ன இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும்? என் ஆம் கொல் என்ன ஆகும் தெரியவில்லையே. குறிப்பில் என் நினைந்திருந்தாய், உம்முடைய குறிப்பில் இவளை பற்றி என்ன நினைந்திருந்தாய் கிடவந்த எந்தை பிரானே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். படிக்கலாமா? பொன்கொலாம் பயலை பூத்தன மெந்தோள் புருகயல் கண்துயில் மறந்தாள் அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிது இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன். மின்கொலா மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என்கொலாம் குறிப்பில் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.